முதன் முதலாக தோன்றக்கூடிய போது பூமி பிறக்கும் முன்னே பெண்மங்கை பார்வதி அம்மன் வந்து பிறந்தாளாம்.
ஆமையா பிறந்திருக்கா.
ஏ நல்ல கவனிங்க இந்த கதையை.
என்னய்யா
உலகம் பூமி பிறக்கும் முன்னே சக்தி பார்வதி தான் மொத மொத பிறந்திருக்கா. அப்ப பார்த்தாலாம் பார்வதி அம்மா, நம்ம ஒத்தில இந்த உலகத்தை கட்டி காக்க முடியாது, நம்முடைய சக்தியிலிருந்து சிவனையும் பிரவி செய்து சிவனும் சக்தியுமாகவே கைலாசமலை உண்டு பண்ணி வாழ்ந்து வருகிறார்கள்.
பிறந்திருக்கா. என்னய்யா முடியாது. ஆமா வாழ்ந்து வருகின்றார்கள்.
இப்படியாக ஈரேழு பதினான்கு உலகத்தையும் படைத்த சிவனும் சக்தியுமாக இங்க இப்படி இருக்கக்கூடிய போது பூலோகத்தில் நம்ம மக்கள்லாம் வாழ்ந்து வரோம் பாருங்க.
ஆமையா. ஆமா
அதுக்கு பேர்தான் பூமின்னு சொல்லக்கூடிய பூலோகமாம்.
பூலோகம்.
அசுரர்கள் வாழ்ந்து வரக்கூடியது பாதாள உலகமாம்.
சரி.
தேவாதி தேவர்கள் வாழ்ந்து வரக்கூடியது தேவலோகமாம்.
தெய்வலோகம்.
நாராயண கடவுள் வாழ்ந்து வருவது வைகுண்ட லோகம்.
சரி.
படைக்கும் தொழில் செய்யக்கூடிய பிரம்மனானது பிரம்மலோகமாம்.
பிரம்மலோகம் இருக்க
இங்கே இப்படி இருக்க நம்ம பூலோகத்துல என்ன நடக்குது பாருங்க.
என்னய்யா
அந்த ஈஸ்வரன் வெள்ளி கையில இடமா இருக்க ஐயா ஈட்டிய செல்வத்து பாண்டி வளர் நாடு தன்னில்
இருக்க இந்த ஈஸ்வரன் வெள்ளி கையில இடமாயிருக்க
ஈட்டிய செல்வத்து பாண்டி வளர் நாடு தன்னில்
பாண்டி வல்லர் நாடு தன்னில்
ஐயா உத்தார கோசத்து மங்கை என்னும் பதியிடம் வாழ்ந்து வருகிறான் அதியரசன் என்ற மன்னன். உத்தார கோசத்து மங்கை என்று சொல்லக்கூடிய பதியிலே அதியரசன் என்று சொல்லக்கூடிய பூமான் வாழ்ந்து வருகிறான்.
ஆமையா வாழ்ந்து வருகின்றான்
அந்த அதியரசனுக்கு மனைவி அருணவல்லி.
அருணவல்லி.
அவர்களுக்கு தீராத கவலை, பிள்ளை இல்லாத கவலையா.
ஆமையா.
திருவிளையாடல் எப்படி நடக்கு பாருங்க.
எப்படி ஐயா?
அதியரசனும் அருணவல்லியுமே உத்தரகோச மங்கையிலே வாழ்ந்து வர அவர்களுக்கு எல்லா செல்வ பாக்கியம் இருக்குது.
சரி.
அவர்களுக்கு ஒரு குழந்தை இல்லையா?
இல்லையா?
என்ன குறை பாருக்கு பாருங்க.
என்ன
நாடு இருக்கு, நகரம் இருக்கு, அவருக்கு நாடால புள்ள இல்ல.
நகரே இருக்கு, பிள்ளை இல்லை,
ஐயா சொத்து இருக்கு, சுகம் இருக்கு, அவருக்கு சொத்தையால பிள்ளை இல்லை.
சுகமே இருக்கு, பிள்ளை இல்லை.
நாடு இருக்கு, நகர் இருக்கு, நாட்டால ஒரு பிள்ளை இல்ல.
ஆமா.
சொத்து இருக்கு, சுகம் இருக்கு, சொத்தால ஒரு பிள்ளை இல்லையே.
அப்படி.
மண் இருக்கு, மனை இருக்கு, மண்ணால ஒரு மதலை இல்லையே.
ஆமா.
அதியரசன் அருணவல்லி என்ன வேலை பார்க்கறாங்க? மீனவர்களா இருக்காங்க.
சரி.
அந்த உத்தரகோச மங்கில மீனவர்களுக்கு ஒரு குழந்தை பாக்கியம் இல்லையே.
இல்லையே.
அப்பேற்பட்ட அதியரச மன்னனுக்கு குழந்தை வேண்டும் என்று சிவனை நோக்கி தவம் இருந்திருக்கிறான்.
ஆமா. சரி.
கடற்கரையில நோக்கி தவறுந்தான் பாருங்க.
ஆமையா.
கைலாசத்துல பார்வதி அம்மா சொல்லுதாங்க, ஏ பகவானே, இந்த பூலோகத்துல அதியரச பூமான் கடற்கரை ஓரமா மீனவன் உட்கார்ந்து குழந்தைக்காக தவம் இருக்கான்.
என்ன சொல்றாங்க? பகவானே, தவறுந்துகிட்டு இருக்கான்.
நம்ம போய் குழந்தை வரத்தை கொடுக்க போனோம்ல என்று பேசக்கூடிய போது அப்பந்தான் பார்வதி சிவனை பார்த்து கேட்காங்க, ஏ பகவானே, எல்லாருக்கும் பிறப்பு இருந்தா இறப்பு இருக்குல்ல, உங்களுக்கு மட்டும் ஏன் சுவாமி பிறப்பு மட்டும் இருக்கு, இறப்பே இல்லை?
ஆமையா. சரி. எப்படி கேட்காங்க? இருக்கும். எதுக்கு சுவாமி இல்ல சொல்லுங்க.
அந்த ரகசியத்தை சொல்லுங்க. இந்த ரகசியம் பேச வேண்டுமே ஆனால் ஏழு கடலுக்கு அப்பால போய் தான் தெய்வ ரகசியம் பேசணும்.
ஆனால்
பார்வதி வா போவோம் அங்க பார்வதி அம்மா பகவானை பார்த்து பேசுதா, ஏ ஆண்டவா குழந்தை வரம் கொடுக்க போனோமா, வாங்க போவோம், தெய்வ ரகசியம் பேசுவோம்.
சரி. பேசுறாங்க. வாங்க போலாம்.
ஏழு கடலுக்கு அப்பால போய் தெய்வ ரகசியம் பேச போறாங்க.
சரிதான்.
கைலாசத்துல விநாயகனும் முருகனும் தேடி வராங்க.
தேடி வராங்க.
நம்ம அம்மாவும் அப்பாவும் எப்போதும் கைலாசத்துல இருப்பாங்களே, இன்னைக்கு ஒரு நாள் ஆலயம் காணுமே, எங்க போனாங்க ரெண்டு பேரும்?
இப்ப எங்க போனவ தெரியலையே.
விநாயகராகப்பட்டவர் தேடி வரக்கூடிய போது அவர் உட்கார்ந்து கணக்கெழுத ஆரம்பிக்காரு.
ஆமையா.
அம்மையப்பன்ட்ட போய் முருகர் பார்த்தாரு, நம்ம அம்மா அப்பா பேச தெய்வ ரகசியத்தை சும்மா போய் நம்ம போய் கேட்கப்படாது, நேரா போனா அப்பா நம்மளை திட்டுவாரு, இல்ல சாபம் கொடுத்துருவாரு.
சரி. என்னய்யா? ஆமா, கேட்க கூடாது, திட்டிடுவாரு, அடிச்சிருவாரு.
முருகப்பெருமான் எப்படி வராரு பாருங்க.
எப்படி வாராரு?
வண்டு போல வடிவங்கொண்டு ஐயா வடிவங்கொண்டு ஐயா வருகிறானே வடிவேலனோ,
வடி வாங்கொண்டு வடி வாங்கொண்டு வண்டு போலே வடி வாங்கொண்டு வருகிறானே வடிவேலனோ.
ஐயா வடிவங்கொண்டு வண்டாக வடிவமெடுத்து வருகிறான் வடிவேல் முருகனாகப்பட்டவன்.
ஆமையா.
பார்வதி அம்மனுடைய கொண்டைக்குள்ள போய் பூக்குள்ள போய் உட்கார்ந்துட்டாரு.
உட்கார்ந்துட்டாரு.
அவன் கள்ள பிள்ளை போய் உட்கார்ந்துருக்காரு பாருங்க.
ஆமா.
இதை சிவபெருமான் பார்த்துட்டாரு.
சரி.
ஏபல பார்வதி, கள்ளத்தனமாக உன் மகனை உன் கொண்டைக்குள்ள ஒளிச்சு வச்சிருக்க, ஆகையினாலே பார்வதி அம்மா நீ கடலரசனாகப்பட்ட அதியரசனுக்கு மகளாக போய் பிறக்க வேணும்.
என்ன வச்சிருக்க? சரி, பிறக்க வேணும்.
உன் மகன் கள்ளத்தனமா வண்டா வந்து ஒளிஞ்சதுனால மகர மீனாக போய் பிறக்கணும் கடலுக்குள்ள.
சரி. ஆமா,
நீ வளர்ந்து வரக்கூடிய போது மகர மீன் அடக்குவதற்கு நான் சிவபெருமான் பண்டாரமா வருவேன்.
நான் வருவேன்.
அந்த உத்தரகோச மங்கையில் நமக்கு திருக்கல்யாணம் நடக்கும்.
சரிதான்.
இந்த சிவன் திருவிளையாடல் எப்படி நடக்கு பாருங்க.
எப்படி நடக்கு?
அப்ப நார் சொல்லை தப்பாம வேலவன்
அப்ப நான் சொல்லை தப்பாம வேலவன்
அலைகடலிலே மகர மீனாகினான்.
அலை கடலிலே மகர மீனாகினான்.
செப்பமாய் சிறு பெட்டக கோவிலுக்குள்
செப்பமாய் சேரு பெட்டக கோவிலுக்குள்
சிவகாமி சிறு பிள்ளையாகினாள்.
சிவகாமி சிறுபிள்ளையாகினார்.
அப்பனார் சொல்லை தப்பாத வேலவன் வேல்முருகன் மகர மீனா சுறாமீனா கடல்ல போய் பாஞ்சிட்டாரு.
சரி ஐயா. பாஞ்சிட்டாரு.
பார்வதி அம்மால ஒரு சின்ன பெட்டகத்துல குழந்தையா வச்சாச்சு.
வச்சாச்சு.
அப்படியே குழந்தையா அந்த பார்வதி அம்மா கடல்ல மிதந்து மிதந்து வாரா.
ஆமா.
அப்படி மிதந்து வரக்கூடிய போது எங்க வருகிறது இந்த பெட்டகமானது?
எங்க ஐயா?
நம்ம இருக்கக்கூடிய உத்தாரகோச மங்கைக்கே வந்து சேர்ந்தது.
வந்து சேர்ந்தது.
அங்க அதியரசன் கடற்கரை ஓரமாக தவம் இருக்கிறான்.
ஆமையா.
தங்க பெட்டகத்தை திறந்து பார்க்கிறான்.
சரி.
பார்வதி அம்மை குழந்தையாக சிரித்திருக்கிறாள்.
சிரித்திருக்கிறாள்.
நமக்கு குழந்தை வரம் தான் கொடுத்தார் என்று அதியரசன் பார்வதியை வளர்த்து வர, பார்வதி அம்மனுக்கு வயசு பதினெட்டு வயசு.
ஆமா. சரி ஐயா. ஆயிடுச்சு.
அப்பந்தான் முருகப்பெருமான் உள்ள சுறாமீனா இருக்கார்ல கடலுக்குள்ள, இந்த முருகப்பெருமான் சேட்டை ஆரம்பிக்காரு.
ஆமையா. ஆரம்பிச்சிட்டாரு.
இந்த முருகப்பெருமானை அடக்கிறதுக்கு யாரு வாராங்களோ, மகர மீனை அடக்குபவருக்கு என் மகளை கட்டித்தாரேன் எப்படின்னு அதியரசன் கடற்கரையில இருந்து மரம் கொடுக்கான்.
யார் வராங்களோ தாரேன். ஆமையா.
எல்லாரும் வாராங்க, வலைய போட்டு பார்க்காங்க, மீனை பிடிக்க முடியல.
ஒப்பே
அப்பந்தான் சிவபெருமான் பண்டார வடிவ கோலமாக பூலோகத்துக்கு வருகிறார்.
சரிதான்.
பூலோகத்துக்கு எங்கே வருகிறார்?
எங்கே வருகிறார்?
ராமநாதபுரம் என்று சொல்லக்கூடிய பட்டணத்துக்கு பக்கத்திலே உத்தரகோச மங்கையிலே பண்டார கோலம் கொண்டு சிவபெருமான் வருகிறார்.
சரி, வருகின்றார்.
அந்த மீனையா பிடிக்கணும், நாம் போய் பிடிக்க.
ஆமா, அதை தான் பிடிக்கணும். நான் போய் பிடிச்சிருந்தேன்.
பார்வதி அம்மா என்ன சொல்றாங்க பாருங்க, இது கிழட்டு பண்டாரமா எல்லாம் இருக்கு, இந்த கிழட்டு பண்டாரம் பிடிச்சா நாம் போய் தாலி கட்டி வாழ முடியுமா?
என்ன சொல்லுதாங்க? அதானே, நான் இப்படி வர முடியும்?
சிவன் தான் வந்திருக்காருன்னு பார்வதிக்கு தெரியல.
தெரியல.
அவ குழந்தையால பூமியில வளர்ந்துட்டு இருந்திருக்கா உத்தரகோச மங்கையில.
சரி.
சிவபெருமான் வாராரு, வலைய வீசி பிடிக்க போறாரு.
ஆமையா,
நான் மஞ்ச கொல்லிச்சதும் இந்த கிழவனுக்கோ,
எந்த கிழவனுக்கோ, இந்த ஆண்டு கிழவனுக்கோ,
நான் ஆண்டு கிழவனுக்கோ, நான் சிங்காரிச்சி பொட்டு வச்சது இந்த கிழவனுக்கோ,
வாக்குளிச்சதோ மஞ்ச குளிச்சதோ இந்த கிழவனுக்கோ,
நான் ஆண்டு கிழவனுக்கோ.
நான் சிங்காரிச்சி பொட்டு வச்சதோ எந்த கிழவனுக்கோ.
இந்த பண்டாரம் போய் மீன் பிடிக்க போறாரே, இவருக்கு நாம் பார்வதி வாக்கப்படலாமா?
அதானே.
சிவபெருமான் தெரியாமல் என்று பார்வதி அம்மாள் வழி பேச சிவன் பார்த்தார், வலையை வீசினார்.
ஆமையா, வீசினார்.
முருகப்பெருமானை அழகாகவே மைனாக பிடித்து கொண்டு கரையில கொண்டு வச்சாச்சு.
சரி, வச்சாச்சு.
பண்டாரமா இருந்த சிவபெருமான் அவதாரம் எடுத்து பார்வதி அம்மனை மனக்கோலமாகவே திருமணம் முடிந்தது.
ஆமையா, ஆமா.
உத்தர கோசமங்கையிலே சிவன் பார்வதி திருக்கல்யாணம் நடந்தது.
ஏ.
அன்னைக்கு சிவபெருமான் உலகத்தை